இன்றைக்கி நம்ம மெரினா கடற்கரை இருக்கோம், லைட் ஹவுஸ் பகுதியில். இன்றைக்கி வந்து மக்களை தேடி மரக்கன்றுகள் நடும் சேவையில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மரக்கன்றுகள் நடும் விழா வந்து ஏற்படுத்தியிருக்கிற பகுதியில் பார்த்திங்கன்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா மரக்கன்று நட்டிருக்கோம். இங்கே காவல்துறையுடைய போலீஸ் பூத் இருக்குது. அந்த பூத்து பகுதியில் நம்ம நட்டிருக்கோம். காவல் பணியாளர்கள்லாம் வைத்து நட்டிருக்கோம். அது இல்லாமல் நம்ம நகைச்சுவை நடிகர் தங்கதுரை அவரும் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துருக்கிறார். அதே மாதிரி நடைப்பயிற்சி எடுக்கிற பொதுமக்களுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து மரக்கன்றுகள் கொடுத்துருக்கோம். இலவசமாக மரக்கன்றுகள் கொடுத்து மூலிகை செடியெல்லாம் கொடுத்துருக்கோம்.